வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் டெல்லியில் நடந்த கௌடில்யா கான்க்ளேவ் அப்படிங்கிற ஒரு எக்கனாமிக் போரம், அதில் வந்து திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஒரு சிறப்பான உரையை நிகழ்த்தியிருக்காரு. இந்தியா அமெரிக்க இந்த பொருளாதார பிரச்சனைகளை பற்றி, இந்த டேரிஃபை பற்றி ஒரு ஓப்பனான ஸ்டேட்மெண்ட்டை வந்து இதில் சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்திய அமெரிக்க உறவில் இந்த புதிய புயல், ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பிறகு கிட்டத்தட்ட உலகத்தில் எந்த நாடுகளுக்கும் இல்லாத அளவுக்கான 50% டேரிஃபை வந்து விதிச்சிருக்காப்புல. நமக்கும் பிரேசிலுக்கும் தான் உலகத்திலேயே அதிகமான டேரிஃப் விதிக்கப்பட்ட நாடுகள் இது ரெண்டு தான். ஒன்று இந்தியா, இன்னொன்று பிரேசில். இதை பற்றி திரு ஜெய்சங்கர் அவர்கள் பேசையில் உண்மையான காரணத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இது வந்து வெறும் இந்தியா வந்து இதை ஒரு சாதாரண ஒரு வெறுமனே ஒரு டேரிஃப் பொருளாதார பிரச்சனையை நாங்கள் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இதோட உண்மை காரணத்தை வந்து இதில் வெளிப்படுத்தியிருக்காப்புல. நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது வந்து இந்தியா வந்து இதை வெறும் பொருளாதார பிரச்சனையாக பார்க்கல. இது வந்து ஒரு இந்தியாவினுடைய சுயமரியாதை, சுயாட்சி, புதிய உலக பொருளாதார விதிகள் குறித்த ஒரு மோதல் போக்கு தான் வந்து இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக வந்து போட்டு உடைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜெய்சங்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியா அமெரிக்கா இடையே இன்னும் common landing ground இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இத்தனை கட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து போய்கிட்டு இருந்தாலுமே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு இந்த பேச்சுவார்த்தை, இந்த டேரிஃப் இஷ்யூவை வந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு common landing ground இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் இந்த வர்த்தக மோதல் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இரு நாடுகளும் ஒரு பொது புரிதல் நிலையை உருவாக்க முடியாமல் ரெண்டு நாடுகளுமே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா தனது உற்பத்தியை பாதுகாக்க கடுமையான அளவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்க விவசாயிகள் வந்து ரொம்ப நலிவுற்றிருக்காங்க. அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து வியாபாரம் செய்யக்கூடிய அளவுக்கான நாடுகள் கிடைக்கல அமெரிக்காவுக்கு. ஸோ அமெரிக்க விவசாயிகள் வந்து சஃபர் ஆகுறதுனால அவங்களுடைய விளைபொருட்களை இந்தியாவுக்குள்ள கொண்டாந்து கொட்டணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்குது. இதுதான் வந்து பேக்ரவுண்டில் இருக்கிற முக்கியமான ஒரு அஜெண்டா. அதே மாதிரி அமெரிக்காவினுடைய பால் உற்பத்தியாளர்களை பாதுகாக்கணும். அமெரிக்காவோட பால் உற்பத்தியாளர்கள்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு 10 மாடு 20 மாடு வச்சுக்கிட்டு பாலை கறந்து டப்போல ஊற்றுற கதை கிடையாது. அமெரிக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்மே ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஃபேக்ட்ரிலையும் வந்து 20,000 மாடு 30,000 மாடு இருக்கும். ஒவ்வொரு மாடும் 50-100 லிட்டர் கறக்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். இது வந்து இந்த மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை புரோட்டீன் வேணும் அப்படிங்கிறதுக்காக மாமிசங்கள் எல்லாம் அரைச்சி அதாவது மாட்டு கறியிலேயே வந்து வேஸ்ட்டு மாமிசங்கள் எல்லாம் அரைச்சி இதை வந்து தீவனமாக மாற்றியே மாட்டுக்கு கொடுக்கறதால ஒரு குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளங்கள்லாம் நான் பார்க்குறோம். அதனால தான் இந்த மில்கை வந்து நான்வெஜ் மில்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பால் உற்பத்தி செய்பவர்களும் விவசாயிகளும் வந்து அமெரிக்காவில் வந்து சஃபர் ஆகுறதுனால அவங்களுடைய பொருட்களை வந்து இந்தியாவுக்குள்ள வியாபாரத்தை பண்ணணும். இப்போ இந்தியா வந்து மார்க்கெட்டை திறந்துச்சுன்னா அப்படியே கொண்டாந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டி விட்டுருவாங்க இந்தியாவுக்குள்ள. ஸோ இதை வந்து இதுக்கு தான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிக கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா சமீபத்தில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பல பொருட்களுக்கு எலக்ட்ரானிக்கு, ஸ்டீல், டெக்ஸ்டைல் மற்றும் மருந்து எல்லாத்துக்குமே 50% டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுடன் வணிகம் செய்து இந்தியா வந்து ரஷ்யா கிட்டே இருந்து கடுமையான அளவில் குரூட் ஆயில் பொருட்களை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. ஈரான்கிட்டையும் வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய துறைமுகம் வந்து ஈரானில் இருக்குது. ஸோ இது இரண்டும் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பிடிக்காததை நாம் செய்கிறதுனால நம்ம மேலே வந்து இந்த டேரிஃபை போடுறதா வந்து அமெரிக்கா விளக்கம் சொல்கிறாங்க. இந்தியா அதற்கான பதிலாக என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு யாருடன் வர்த்தகம் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய சுயாட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இந்தியா வந்து ஒரு மாபெரும் டெமோக்ராட்டிக் இண்டிபெண்ட் கண்ட்ரி. நமக்கு சுய புத்தி இருக்கு. எந்த நாட்டு கூட விவசாயம் வந்து வர்த்தகம் பண்ணணும், எந்த நாட்டு பொருட்களை நாம் பயன்படுத்தணும், யாருடைய பொருட்கள் இந்தியாவில் வந்து இம்போர்ட் செய்வதற்கு அலோவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இது வந்து நமக்கு ஒரு அரசாங்கம் இருக்கு. நம்மளுடைய மக்களாட்சினால இந்திய மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை நிர்மாணிச்சிருக்காங்க. இந்த அரசாங்கத்தினுடைய பிரதமரோ அதிபர்களோ இதை வந்து முடிவெடுப்பாங்க. ஸோ எங்க இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய சுயாட்சி இருக்கு. இது இந்திய தேசிய சுயாட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல அமெரிக்கா முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய ஆணித்தரமான கருத்து. சரி, ஓகே. ஏன் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் இந்த லேண்டிங் கிரவுண்ட் இல்லை அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒரு முக்கியமான சொல்ல பார்க்கப்படுது. ஒய் common landing ground இல்லை அப்படின்னா, இரண்டு நாடுகளும் ஒரே நிலைப்பாட்டில் உடன்படிக்கை செய்யக்கூடிய ஒரு பொது புள்ளி இது வரைக்கும் கிடைக்கல. காரணம் என்னன்னா, அமெரிக்காவோட சிந்தனை வேற, இந்தியாவோட சிந்தனை வேற. அமெரிக்காவோட சிந்தனை என்ன அப்படின்னா, பணம் மற்றும் லாபம் அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு போக்கஸே வந்து தன்னுடைய விவசாயிகள், தன்னுடைய பால் உற்பத்தியாளர்கள், தன்னுடைய முதலாளிகள் வந்து நல்லா இருக்கணும். அதுக்கு இந்தியா வந்து ஒரு கிரவுண்டு. காரணம் என்னன்னா, 1.4 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட நாடு, மிகப்பெரிய ஒரு நுகர்வோரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தையாக அவங்க பார்க்குறாங்க. இந்தியா வந்து நாம் அப்படி பார்க்கல.
நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா, நம்மளுடைய இந்தியா வணிகம் செய்யணும் அப்படின்னா பாதுகாப்பு, நம்பிக்கை மற்றும் நியாயம், இது வந்து இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். நாம் ஒரு நாட்டு கூட வந்து வர்த்தகம் செய்யறோம்னா முதல்ல நமக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்கணும். இன்னொன்று, நாம் வர்த்தகம் செய்யக்கூடிய நாடு நியாயமாக நடந்துக்கணும். இது ரெண்டுமே அமெரிக்காட்ட மிஸ்ஸிங் அப்படிங்கிறது தான் இது மிக முக்கியமாக அவர் சொல்கிறாப்புல. என்ன சொல்றாருன்னா, இனி இந்தியா சீப் ட்ரேடு டீல்ஸ் மீது சார்ந்து இருக்காது அப்படின்னு சொல்றாரு. சீப் ட்ரேடு டீல்ஸ், ஜஸ்ட் ஒரு வர்த்தகத்துக்காக ஒரு ட்ரேட் டீலை போடுறதுக்கு இந்தியா வந்து தயாராக இல்லை. இதற்கு மாறாக நிலைத்தன்மை, நம்பிக்கை, சுய ஆட்சி, இது மூன்றும் மதிக்கப்படக்கூடிய இடத்துல மட்டும்தான் இந்தியா வந்து ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான கருத்தாக வந்து ஜெய்சங்கர் அவர் சொல்லியிருக்காப்புல. இன்னொன்று வந்து முக்கியமானது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா தனது ரெட் லைனை தாண்டாது. இந்தியாவுக்குன்னு ஒரு ரெட் லைன் இருக்கு, அந்த லைனை வந்து இந்தியா எப்பயுமே தாண்டாது அப்படின்னு சொல்றாரு. எதை வந்து இந்தியா வந்து ரெட் லைன் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்தியாவின் உள்நாட்டு கொள்கை, நமக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்கு. ரஷ்யாவுடன் கூடிய வணிக உறவு, நமக்கும் ரஷ்யாவுக்கும் ஹிஸ்டாரிக்கல் சென்டிமெண்டான நிறைய நமக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பிணைப்பு இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்திய ஐடி, மருந்து மற்றும் பாதுகாப்பு துறையில் உள்ள முக்கியமான சட்ட அம்சங்கள், இவற்றையெல்லாம் எதிர்த்து அமெரிக்காவுக்காக இந்தியா எந்த சமரமும் செய்யாது, சமரசமும் செய்யாது அப்படிங்கிறது இதில் வந்து மிக முக்கியமான, மிகவும் ஆணித்தரமாக ஜெய்சங்கர் அவர்கள் இந்த எக்கனாமிக் சம்மிட்ல வந்து பேசியிருக்காப்புல. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக விதிகள் என்ன சொல்றாருன்னா, தற்சமயத்துக்கு இனி உலக வணிகத்தில் ஓனர்ஷிப், செக்யூரிட்டி, ரிலையபிலிட்டி இந்த மூன்றும் மிக முக்கியம். இந்த ஒரு எந்த நாட்டின் நிறுவனத்தை நம்பலாம், உற்பத்தி எங்கு நடக்கிறது, தரவு எங்கு பாதுகாக்கப்படுகிறது, எங்கு சேமிக்கப்படுகிறது, அரசியல் நிலைத்தன்மை இருக்கிறதா, இவை எல்லாம் இனி இந்திய வணிகத்தில் முக்கிய காரணிகளாக மாறிவிட்டன. இது இந்தியாஸ் ட்ரஸ்டட் பார்ட்னர் பாலிசி என்ற புதிய யுக்தியை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாப்புல. என்ன முக்கியம் அப்படின்னா, நமக்கு மெயினாக வந்து ரெஸ்பெக்ட் வேணும். நம்மளுடைய 140 பில்லியன் மக்களினுடைய நன்மைக்கு உகந்ததாக இருக்கணும். இதெல்லாம் ஒத்து போனால் மட்டுமே இந்தியா எந்த நாட்டோடையும் வர்த்தகம் பண்ணும். எந்த நாட்டினுடைய நிர்பந்தத்திற்காகவோ த்ரெட்டன்ஸுக்காகவோ பயந்து கொண்டு எந்த நாட்டுடனும் இந்த ட்ரேடு பண்ணாது அப்படிங்கிறது தான் வந்து இந்தியாவினுடைய ஸ்ட்ராங்கான நிலைப்பாடாக இருக்குது அப்படிங்கிறது திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய பேச்சிலிருந்து தெரியுது. சரி, ஓகே.
ஜெய்சங்கர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா இந்திய உறவு இன்னும் பலம் பெறலாம், 50% டாரிஃப் விதித்தாலும் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. இந்தியா அமெரிக்கா உறவு இன்னும் உறுதியானது. காரணம் ஏன்னா, இந்தியா உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, மிக பழமையான ஜனநாயக நாடு. அமெரிக்காவும் ஜனநாயக நாடு தான். ஏன்னா ஓட்டு போட்டு தான் அதிபர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. நமக்கும், அதாவது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய காமன் கிரவுண்ட் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சில விஷயங்கள்ல இந்தியாவும் அமெரிக்காவும் ஒத்து போகக்கூடிய ஒரு காமன் கிரவுண்ட் இருக்கு. அதாவது இந்தியாவும் அமெரிக்கர்களுக்கும் இடையில எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. இந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் இந்தியாவினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தான் இப்போ இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா எப்போதும் போலதான் இருக்கு. ஆனால் ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துறாப்புல. அதாவது defence, space, semiconductor, AI, quantum computing போன்ற துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இப்பயும் ட்ரேடு வார் இருந்தாலும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் இன்னும் நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. என்ன ரீசன்னா, இன்னும் நம்ம குவாடில் இருக்கோம். இந்த ஐந்து கண் ஃபைவ் ஐஸ் அலையன்ஸ்லேருந்து நாம் இன்னும் உளவு தகவல்கள் பரிமாற்றம்லாம் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இது போல் இன்னும் எண்ணற்ற அக்ரிமெண்ட்ஸில் இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து ஃபைனலாக என்ன பார்க்குறோம்னா, இந்தியா இனி உலக பொருளாதாரத்தில் ரூல் ஃபாலோவராக இருக்க வாய்ப்பு கிடையாது, ரூல் மேக்கராக இருக்கும் அப்படிங்கிறது ஜெய்சங்கர் அவர்களின் இந்த உரையிலிருந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க முடியுது. India will trade on its own terms. இதுதான் இந்திய பொருளாதாரத்தின், உலக பொருளாதாரத்தின் புதிய மைய கருத்து. நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அமெரிக்கா இந்தியா உறவு இன்னும் வலுப்படுமா என்று நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். MM Tamil TV-யை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.